ஒரு குடும்பத்திலே மனைவிதான் கோவிலாக இருக்கிறாள் என்று திருவிக்கா பேசுகிறார். ஒரு குடும்பத்திலே கணவனுக்கு மனைவிதான் கிரீடமாக இருக்கிறாள் என்று பைபிளிலே பேசப்பட்டிருக்கிறது. மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று கவிமணி பேசுகிறான். பெண்ணறிவுதான் நுண்ணறிவு என்று வாரியார் சுவாமிகள் பேசுகிறார். பெண்மை இல்லாமல் இந்த நாட்டிலே செம்மை இல்லை என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வரைக்கும் பேசுகிறார். இப்போ பெண்ணுன்னா இந்த குடும்பத்துல இருக்கிறவதான் கர்ப்பிணின்னு கூட சொல்ல முடியாதுங்க. பெண்ணுன்னாவே நல்லவதாங்கிற எங்க நான்மணி கடிகையில இப்போ கள்ளி செடி நமக்கு தெரியும். அந்த கள்ளி செடியில பக்கத்துல இருந்து அகில் கட்டைன்னு ஒண்ணு வரும் இல்லையா? அதே மானினுடைய வயிற்றுல பாத்தீங்கன்னா கஸ்தூரி என்கிற ஒரு திரவம் சுரக்கும், வாசனை திரவம். அதனால தான் கிளை இருக்கிறதுனால கிளைமான், புள்ளி இருக்கிறதுனால புள்ளிமான். அது வயிற்றுல கஸ்தூரி என்கிற திரவம் சுரக்கிற காரணத்தினாலே அது கஸ்தூரிமான். அப்போ அந்த மானினுடைய வயிற்றுல கஸ்தூரி சுரக்கும், ஆழமான கடலுக்குள்ளதான் முத்து பிறக்கும். அதுபோல நல்ல பெண் எல்லா குடியிலும் பிறப்பாடானார். அப்போ ஒரு தனிப்பட்ட இனத்திற்கு மட்டுமே பெருமையானவள் பெண் இல்லை. கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், மான் வயிற்றில் உள்ள அரிதாரம் பிறக்கும், ஆழ் கடலிலே முத்து பிறக்கும், அறிவார் யார் நல்லால் பிறக்கும் குடி என்று நீதி இலக்கியம் நான்மணிக்கடிகை பேசுகிறது.